ஓ மனிதர்களே, உங்களையும் உங்கள் முன்னோரையும் படைத்த இறைவன் அவன் ஒருவனையே அழையுங்கள், நீங்கள் உள்ளச்சம் உடையோராகலாம். மனிதர்களுக்கு இறைவன் அறிவிக்கின்றான். வேத மனிதர்களுக்கு. மற்ற அனைத்து படைப்புகளும் அவனைத்தான் அழைக்கின்றன. தன்னுடைய தேவைகளை அவைகள் செவ்வனே செய்கின்றன. தங்கள் இறைவனை அனுமதி கொண்டு தங்களுடைய காரியங்களை அவை செய்கின்றன. மனிதன் மட்டும்தான் அவனுடைய தேவைகள் கிடைத்ததும் மாறு செய்பவனாக இருக்கின்றான். எந்த அறிவு அவனுக்கு கொடுக்கப்பட்டதோ அந்த அறிவு தங்களுக்கு வாழ்க்கை தரும் என்று எண்ணி ஒரு காலம் வரை அவன் வாழ இறைவனுடைய உதவி அவனுக்கு இறைவன் பால் திரும்புவதற்காக வருகிறது, சோதனையாக வருகிறது. இறைவன் இப்பொழுது அவர்களுக்கு அறிவிக்கின்றான், உங்கள் உங்களை படைத்த உங்கள் இறைவனையே நீங்கள் அழையுங்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொன்றும் இறைவன் கொடுத்தது தான். நல்ல செய்தி ஒவ்வொன்றும் இறைவன் கொடுத்தது தான். ஒவ்வொரு நம்முடைய தருணங்களிலும் நம்முடைய தேவைகளுக்காக இறைவனிடம் திரும்ப வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பதை நினைவுபடுத்துவதற்காக அவனுடைய அடியார்கள் வருகிறார்கள். அவனுடைய செய்தி அறிவிக்கக்கூடியவர்கள் வருகிறார்கள். அந்த செய்தி இறைவனுடைய செய்தி. இறைவன் என்றென்றும் இருக்கின்றான், அவன் அவன்பால் முன்னோக்குங்கள், அவனையே அழையுங்கள் என்று அறிவிப்பதற்காகவே இறைவனை நாம் நினைவு கூறும்போது அவன் நம்முடைய தேவைகளாக என்ன தந்திருக்கின்றானோ, எந்த எண்ணத்தை தந்திருக்கின்றானோ அந்த எண்ணத்தில் நன்மைகளை நாம் நினைவு கூறுகிறோமா, நல்ல எண்ணத்தோடு இருக்கிறோமா, இறைவனை நாம் அழைக்கின்றோம் என்ற அர்த்தம். நாம் ஒவ்வொருவரையும் பெயர்களை கொண்டு அழைப்பது போன்று இறைவனையும் பெயரை கொண்டு அழைக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் அவருடைய தேவைகளுக்கேற்ப பெயர்களை கொண்டு அழைக்கிறார்கள். ஒவ்வொருவரும் அது வெவ்வேறு இறைவன் என்றும் நினைத்துக் கொள்கிறார். அவ்வாறு அல்ல. உங்களுடைய தேவைகளை நீங்கள் நினைவு கூறுகிறீர்கள், இது அழைப்பாகும். இறைவனை நாம் அழைப்பதாகும். உங்கள் முன்னோரையும் படைத்த, உங்களையும் உங்கள் முன்னோரையும் படைத்த இறைவனையே அழையுங்கள். உள்ளச்சம் நமக்கு ஏற்படும். உள்ளச்சம் இல்லாமல் போகும்போது, ஏன் உள்ளச்சம் இல்லாமல் போகுது? கிடைச்சது போதும்னு சொல்லும்போது உள்ளச்சம் இல்லாமல் போயிடும்.
நின்று விடுகின்றோம், தங்கி விடுகின்றோம், படிப்படியாக விளங்காதவர்களாக ஆகிவிடுவோம். இறைவன் ஒவ்வொரு நாளும் படைத்து கொண்டிருக்கின்றான். தினமும் பார்க்கறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அப்படி இல்லை. தினமும் பார்ப்பது தான் என்றால் உலகம் தோன்றி பல கோடி ஆண்டுகள் மனிதர்கள் ஒவ்வொருவரும் அவருடைய காலத்தில் பல நாட்கள் அதை பார்த்திருக்கிறார்கள். அதை பற்றி ஆராய்ந்து அதை பற்றிய விளக்கங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு இருந்திருந்தால், அதையே தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று இருந்திருந்தால், நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் மீண்டிருக்கலாம். தெரிஞ்ச விஷயம் தானே, அதுக்கு என்ன செய்யணும்னு தெரியும்ல. அப் அப்படி இருக்கும்போதும் ஏன் பிரச்சனை உருவாகுது? ஏன்னா ஒவ்வொரு நாளும் அவன் படைக்கின்றான், புதிதாக படைக்கின்றான். அது எது இல்லை, ஒவ்வொரு நாளும் நாம் படைக்கப்படுகின்றோம். அதன் காரணமாக அவனையே அழையுங்கள். அதை நினைவுபடுத்துவதற்காகத்தான் நம்முடைய வேதமும் அதை கொண்டு வழிகாட்டுதலும். நாம் இறைவனை தான் அழைக்க வேண்டியவர்களாக ஒவ்வொரு நாளும் அவன் நமக்கு புதிதாக கற்றுக் கொடுக்கின்றான். ஒவ்வொரு நாளும் என் இறைவன் எனக்கு கற்றுத்தருவது என்ன என்ற எண்ணத்தோடு நினைவுபடுத்துகின்றான். உங்களையும் உங்கள் முன்னோரையும் படைத்த, ரெண்டு அர்த்தம். முன்னோர்னா நமக்கு முன்னர் வாழ்ந்து போனவங்களும் இருக்கத்தான் இருக்குது, நமக்கு முன்னாடி இருக்கிறாங்க இல்லையா அவங்களும், உங்களை படைத்தவங்களும் உங்களுக்கு முன்னாடி நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ அவங்கள படைத்தவங்களும் அதே இறைவன் தான். அவங்களுடைய இறைவன் வேறுன்னு நினைப்பு நமக்கு நினைப்பு இருக்கு இல்லையா பல பேருக்கு. அதை கொண்டு சண்டை சச்சரவு நமக்குள்ளே உருவாகுது. ஏன்னா உங்கள் கடவுள் வேறு, ஏன் இறைவன் வேறு, ஏன் இறைவன் வேறு, உங்கள் இறைவன் வேறு அப்படின்னு. இறைவன் அறிகிறான், உங்களை முன் உங்கள் முன்னர் இருக்கக்கூடியவர்களை படைத்தவனும் நான் தான், கடந்து சென்றவர்களின் வாழ்க்கை அவர்களை படைத்தவனும் நான் தான். இறைவனுடைய அறிவிப்பு நமக்கு. அவனை அழையுங்கள்னா நினைவு கூறுங்கள். நன்மைகளை நினைவு கூறுவதுதான் இறைவனை நினைவு கூறுவது. நல்ல விஷயங்களை மனசில் கொண்டு வாங்க. இவ்வளோ நாளாக நடக்கலை, பரவாயில்ல, ஒவ்வொரு நாளும் ப படைக்கின்றான். எண்ணம் படைக்கப்படுது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த எண்ணத்தை நீங்கள் மனதில் கொண்டிருக்கிறீர்களா? இறைவனை வழிபடுகிறீர்கள். ரொம்ப லேசானது இறைவனுடைய வழிமுறை, மிகவும் லேசானதாக இருக்குது.